முஸ்லிம் பெண்களை பார்க்கிறோம் எங்களுடைய முஸ்லிம் சகோதரர்களை பார்க்கிறோம் பாதுகாப்பான மார்க்கத்தை ஒரு அல்பார்காக ஒரு அல்பக்காரனுக்காக ஒரு தீரை

நாகரிகமும் கலாச்சாரமும் பண்பாடும் ஒழுக்கமும் இஸ்லாமிய மார்க்கத்தை விட்டு தூரமாக கொண்டு வைக்கிறது என்னுடைய சமூகத்துக்கு மாற்று மதத்தார்களோடு ஓடி போனா பெரிய விஷயம் மற்ற மதத்தில் ஓடி போனா பெரிய விஷயம் ஓடி போனது முஸ்லீம் சொன்னா ஓடி போனது முஸ்லீம் மொழியால் ஓடி போறாரு அப்படி சொல்லும் அளவிற்கு என்னுடைய சமூகம் ஒரு ஆனையும் சுண்ணாவையும் விட்டு தூரமாகிக் கொண்டிருக்கிறது ஒரு ஆனையும் சுண்ணாவையும் விட்டு தூரமாகிக்கொண்டு இருக்கிறது கண்ணீயாச்சி குடியோர்கள் அல்லாஹ் ரபுல் ஆலமின் பாதுகாப்பானாக அல்லாஹ் ரபுல் ஆலமி இறக்க காட்டுவானாக நம் ஒரே ஒரு செய்தியினுடைய சமூகத்துடைய முஸ்லிம் எங்களுக்கு சமயம் பெற்றாகவே மாற்று மதத்தார்களை திருமணம் செய்ய வேண்டும் அல்லது மாற்று மதத்தார்களை காதலிப்பேன் அதற்காக எதையும் தூக்கி எறிவேன் என்று சில சொல்லுகிறார்கள் டிவிகளிலும் கொண்டிருக்கிறோம் ஒரே ஒரு சஹாபி பெண்ணுடைய வரலாற்றை நான் சொல்ல வேண்டும் உம்முலை யார் அவர்கள் இந்த பேரை கொஞ்சம் உச்சரியுங்கள் யார் அவர்கள் தெரியுமா குழந்தையோடு இருக்கிறார்கள் செல்லம் அவர்களுக்கு பத்து ஆண்டுகள் பணிவிடை செய்த ஒரு நபர் ஒரு சிறந்த மனிதர் அவரை கை குழந்தையாக உண்மை அல்லாவதாக இருக்கிறார்கள் அபுதல் மக்காவிலே வாழ்ந்த தோழர்களில் ஒரு தோழர் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறார்கள் மிகப்பெரிய சிறுசன

முஸ்லீம் பதி அல்லா சொன்னார்கள் அபு தல்ஹா அவர்களே திருமணம் செய்ய ஆசைப்படுகிறீர்கள் சரி உங்களிடத்திலே அழகு இருக்கலாம் செல்வம் இருக்கலாம் உங்களிடத்திலே அழகான வசதிகள் வாய்ப்புகள் எல்லாம் இருக்கலாம் சரி ஆனால் உங்களிடத்திலே ஈமான் இல்லையே உங்களிடத்திலே என்னை திருமணம் செய்ய கேட்டு வந்திருக்கிறாயா நீ

தர்ப்பிக்கிறனே அங்கலாம் பாடம் கேட்குறாங்க இப்படி ஓடி போகணும் எங்க போகணும் யாரை சந்திக்கணும் எந்த பிடிஸ் ஆபீஸ் போகணும் யாரை காப்பத்தலாம் எல்லாவற்றையும் பாப்பா அம்மா கூட வீட்ல உட்கார்ந்து கத்துக்கிட்டு ரெடி அப்ளை பண்ண다가 அப்ளை பண்ணும்போது மனச்சல வலிக்குதா உங்களுக்கு லா இலாஹ எங்கே முஸ்லிம் எங்கே தன்னுடைய மானத்தை தன்னுடைய அழகை ஈமானை முன்னிறுத்தி பாதுகாக்க

முஸ்லிம் சமூகத்தின் பெண்களின் நிலைமை இருக்கிறது என்றால் எங்க கொண்டு போய் சாகிடவா அவங்களோட நிலைமை வித்தியாசப்படுத்தி காட்டவா இல்லாஹ இல்ல கண்ணியை إلا الله ما لنا رب سواه